sathyapriya இந்திய திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி நடிகை ஆவார். இவர் 350க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அதில் 50 படங்களில் கதாநாயகியாக நடித்துள்ளார். 1975ஆம் ஆண்டில் தமிழில் வெளியான மஞ்சள் முகமே வருக என்ற படத்தில் விஜயகுமார் ஜோடியாக அறிமுகமானார். இவரது நினைவு கூறத்தக்க திரைப்படங்களான சில ஹொச ஜீவானா, ரோஜா, பாஷா. இவரது துறையில் ஒரு பெரிய இரண்டாவது சுற்றை கொடுத்தது சின்ன கவுண்டர் சொல்ல மறந்த கதை. இவர் பிறப்பு 15 மே 1953. இவர் பிறந்த இடம் தமிழ்நாடு, சென்னை. இவரது கணவர் பெயர் NS Mukunda. பிள்ளைகள் இவருக்கு 2 பிள்ளைகள். நடித்த பல படங்களில் சில படங்கள் துர்கா, ஏரிக்கரை பூங்காற்றே, பாட்டாளி மகன், புது மனிதன், வசந்தகால பறவை, ரிக்ஷா மாமா மற்றும் பல படங்கள் நடித்துள்ளார். இவர் நடித்த பல தொலைக்காட்சி தொடர்களில் சில இதோ பூபாலம், புன்னகை, கோலங்கள், சூர்யா, பாரதி, நம் குடும்பம் மற்றும் பல தொலைக்காட்சி தொடர்கள் நடித்துள்ளார். இவர் நடித்த நாடகங்கள் தர்மஜோதி, ராதம் கோபம் வராதா, சுவாமியே ராவா போரா, 7 ஸ்வரங்கள்.